நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவை பொறுத்தவரை நடிகர் திலகத்துடைய ஆல் டைம் சிங்கர்னா அது டிஎம் சௌந்தரராஜன் தான்.
இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை.
TMS தன் வாழ்நாள் முழுவதும் சிவாஜி சாரோட நிறைய படங்களுக்கு எக்கச்சக்க பாடல்கள் பாடியிருக்காரு. கலைத்தாயின் தவப்புதல்வனுக்கு ஏற்ற தெய்வக்குரல் உள்ளவர்னே சொல்லலாம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் அவர் பாடிய இந்த எக்கச்சக்க பாடல்களில் இருந்து டாப் 10 பாடல்களை தான் பார்க்க போகிறோம். இப்போ உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு கொஸ்டின் இருக்கும், எவ்வளவோ பாடல்கள் TMS Sivaji சாருக்காக பாடியிருக்காரு, அதுலேருந்து நீங்கள் எப்படி 10 பாடல்களை மட்டும் தேர்ந்தெடுத்து பேசுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான நியூஸ் சேனல் அவங்க தரவரிசைப்படி போட்டிருந்த ஒரு கணக்கெடுப்பை வச்சு தான் நான் வந்து இந்த ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன். ஸோ அவங்க யார் அப்படின்றத நான் லாஸ்ட்டு சொல்கிறேன். வாங்க தரவரிசைப்படி அந்த 10 பாடல்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
வசந்தம் உன்னை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, மாயமெல்லாம் நான் அறிவேனே, வா வா ஓடி வா.
நம்பர் 10,
மாசிலா நிலவே நம் காதலை மகிழ்வோடு.
இப்போ நீங்கள் கேட்ட இந்த ஒரு பாடல் 1957 வெளியான அம்பிகாபதி படத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டு தான். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்தில் டோட்டலாக 28 பாடல்கள் இருக்குது. அந்த 28ல் ஏன் இந்த பாட்டு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வரக்கூடிய இந்த ராகத்தோடைய அந்த டைப்பு தான். இது வந்து பார்த்திங்கன்னா ராக மாளிகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இசை வடிவத்தில் உருவாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பாட்டோட லைன் போய்கிட்டே இருக்கும்போது அடுத்தடுத்து நிறைய இசை வடிவங்கள் இந்த பாட்டில் வந்து இருக்குது. இந்த பாட்டை கம்போஸ் பண்ணவர் ஜி ராமநாதன். இந்த பாடல் 10வது இடத்துல இருக்குது. சரி வாங்க அடுத்து எந்த பாடல் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நம்பர் 9,
சிந்து நதியின் மிசை நிலவினிலே.
இந்த ஒரு பாடல் 1964ஆம் ஆண்டு வெளியான கை கொடுத்த தெய்வம் படத்தில் தான் இடம்பெற்றிருந்தது. இந்த பாட்டை கம்போஸ் பண்ணவர் MS Viswanathan. ஆக்சுவலாக இந்த படத்துடைய கதை வந்து 2 நண்பர்களை பற்றியது. ஆனால் இதில் தனக்கு பிடிச்ச ஒரு பாரதியார் பாடல் இடம்பெறணும் அப்படின்னு சொல்லி இயக்குனர் KS Gopalakrishnan ஆசைப்பட்டார். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் வந்து பாரதியாரோட புத்தகத்தை நாயகன் படிக்கிற மாதிரியும் அவருக்கு கற்பனையாக இந்த ஒரு பாட்டு வர மாதிரியும் இதை வந்து பண்ணியிருப்பாங்க.
ரொம்பவே சூப்பராக இந்த பாட்டு வந்து இருக்கும். இதனால தான் இந்த பாட்டு 9வது இடத்துல இடம்பெற்றிருக்கு. சரி வாங்க, அடுத்து எந்த பாட்டு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நம்பர் 8.
மாதவி பொன்மயிலாள் தோகை விரித்தாள்.
இந்த பாடல் 1967ஆம் ஆண்டு வெளியான இரு மாதர்கள் திரைப்படத்தில் தான் வெளிவந்திருக்கு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவர் ஏசி திருலோகச்சந்தர். இந்த படம் ஆரம்பித்த கொஞ்ச நிமிஷங்கள்லேயே ஒரு போட்டியில் கதாநாயகன் பாட்டு பாடுவார், அதுக்கு கதாநாயகி டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ அந்த ஒரு இடத்துல தான் இந்த ஒரு பாட்டு வந்து வரும். வழக்கமாக இப்படி உருவாகக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னாலே இதில் ஸ்வரங்கள் இருக்கும், ஜதிகள் இருக்கும். ஆனால் ரெண்டுமே கலந்து சிக்கலான ஒரு ஸ்ட்ரக்சரில் இந்த பாட்டு வந்து உருவாச்சு. இந்த பாட்டை காதலும் குறும்பும் நிறைஞ்ச குரலில் பாடி அசத்திருப்பார் TM Soundararajan. சரி வாங்க, நம்ம அடுத்த பாட்டு எது அப்படின்றத பார்க்கலாம். நம்பர் 1972ஆம் ஆண்டு வெளியான தவப்புதல்வன் திரைப்படத்தில் தான் இடம்பெற்றிருக்கு. இந்த படத்தில் ஒரு ஃபேண்டசி சீன் ஒன்று வரும். ஆக்சுவலாக படத்துடைய கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு, ஆனால் கதாநாயகி வந்து ஒரு ஸ்டோரி சொல்கிற மாதிரி இதில் இருக்கும். அதில் எந்த மாதிரியான ஸ்டோரி இவங்க சொல்லுவாங்க அப்படின்னா, அக்பருடைய அரசவையில் கவிஞராக இருக்கக்கூடியவர் தான் தான்சேன். அவர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கக்கூடிய அக்பருடைய மகளுக்கு பாடல் மூலமாக சிகிச்சை அளிக்கிறாங்க அப்படின்றத ஒரு கற்பனையாக ஒரு ஸ்டோரியை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த பாட்டுடைய அடிப்படை கர்நாடக இசை ராகத்தை ஒட்டியிருந்தாலும் பாட்டுடைய ஆரம்பத்தில் இந்துஸ்தானி பாணியில் TMS பாடியிருப்பார். இதனால தான் இந்த பாட்டு வந்து 7வது இடத்துல இருக்குது. சரி வாங்க, அடுத்து என்ன பாட்டு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நம்பர் 6.
யார் அந்த நிலவு, ஏன் இந்த கனவு?
இந்த பாடல் 1965ஆம் ஆண்டு வெளியான சாந்தி திரைப்படத்தில் தான் இடம்பெற்றிருக்கு. இந்த பாடலை கம்போஸ் பண்ணவர் MS Viswanathan. மேற்கத்திய செவ்வியல் இசைக்கலைஞர்கள் சிலருடைய பாணிக்கு நம்ம பாணியில் ஒரு பாட்டு உருவாக்குனா எப்படி இருக்கும் அப்படின்றத வச்சு எடுக்கப்பட்ட ஒரு பாட்டு தான் இது. ஸோ இந்த பாட்டு வந்து கம்போஸ் பண்ணும்போது நம்ம எப்படி பாட போகிறோமோ அப்படின்ற ஒரு அச்சத்தில் தான் TMS இருந்திருக்காரு. இந்த ஒரு பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நடிக்கணுன்றதுக்காக சிவா சார் கிட்டத்தட்ட 3 நாள் படப்பிடிப்பை தள்ளி போட்டிருக்காரு அப்படின்னா பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த பாட்டு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி. இதனால தாங்க இந்த பாட்டு 6வது இடத்துல இருக்குது. சரி வாங்க, அடுத்து எந்த பாட்டு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நம்பர் 5.
பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள்.
இந்த பாடல் 1970ஆம் ஆண்டு வெளியான சொர்க்கம் திரைப்படத்தில் தான் இடம்பெற்றிருக்கு. இந்த பாட்டை கம்போஸ் பண்ணவர் MS Viswanathan. எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற லட்சியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம் கனவு கண்டா என்ன ஆகும்? பொண்ணும் பொருளும் நிறைந்த ஒரு கனவாக தான் அது இருக்கும். ஸோ இதை வெறும் காட்சியை மட்டும் சொன்னால் போதாது, பாட்டாகவும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இயக்குனர் TR Ramanna ஆசைப்பட்டிருந்தார். அப்படி உருவான ஒரு பாடல் தான் இது. நம்பர் 4.
கண்ணா, நீயும் நானுமா.
இந்த பாடல் 1973ஆம் ஆண்டு வெளியான கௌரவம் திரைப்படத்தில் தான் இடம்பெற்றிருக்கு. இந்த பாடலை பற்றி நம்ம தனி வீடியோவே வந்து போடலாங்க, அவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது. பட் ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா தந்தைக்கும் மகனுக்குமான ஒரு உறவை பற்றி தான் இந்த பாட்டை வந்து எடுத்திருப்பாங்க. தந்தைக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு மகன், அதுக்காக வருந்தி தந்தை ஒரு பாட்டு வந்து பாடுறாரு. அதுதான் இந்த பாட்டு. நம்பர் 3,
நீயே உனக்கு என்றும் நிகரானவன்.
இந்த பாடல் 1962ஆம் ஆண்டு வெளியான பலே பாண்டியா திரைப்படத்தில் தான் இடம்பெற்றிருக்கு. இந்த பாட்டுடைய கான்செப்ட் பற்றி உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ குழந்தைத்தனமாக ஒரு ஃபன்னாக இருக்கக்கூடிய கதாநாயகன் அவர் வந்து பொண்ணு பார்க்கறதுக்காக போயிருக்காரு. அப்போ மாமனார் உனக்கு பாட்டு பாட தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. அதுக்காக ஒரு ஃபன்னான ஒரு பாட்டை வந்து பாடுறாரு. இந்த பாட்டில் சிவாஜி சார் ரொம்ப சூப்பராக ஃபன்னாக கலக்கியிருப்பார். அதுக்கு ஏற்ற மாதிரியே பாட்டையும் TMS ஃபன்னாக பாடியிருப்பார். அதனால தான் இந்த பாட்டு மூணாவது இடத்துல இருக்குது. நம்பர் 2,
அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான்.
இந்த பாடல் 1973ஆம் ஆண்டு வெளியான ராஜா பாட்டு ரங்கோத்திரை திரைப்படத்தில் தான் இடம்பெற்றிருக்கு. இந்த பாட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது என்னுடைய ஆல் டைம் ஃபேவரேட் சாங். நான் சின்ன வயசில் இந்த பாட்டை ரொம்ப பாடிக்கிட்டே இருப்பேன், என்னையவே அறியாமல். இந்த பாட்டில் ஒரு விஷயம் இருக்குது. என்னதான் TMS ரொம்ப சூப்பராக இந்த பாட்டு மூலமாக நம்மளை அழ வச்சிருந்தாலும் இந்த பாட்டுடைய மேக்கிங் விதம்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். ஏன்னா எம்எஸ்வியுடைய இசையை தாண்டி இதில் சிவாஜியோடைய ஆக்டிங் ரொம்ப சிறப்பாக வந்து பேசியிருக்கும். படம் பார்த்துட்டு பாட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அழுதுருவீங்க. ஆனால் படம் பார்க்காம இந்த பாட்டை நீங்கள் கேட்டால் கூட அவங்களும் அழுறதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ஒரு பாட்டு இரண்டாவது இடத்துல இருக்குது. சரி வாங்க, முதல் இடத்துல எந்த பாட்டு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நம்பர் 1,
அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே.
இந்த பாடல் 1968ஆம் ஆண்டு வெளியான உயர்ந்த மனிதன் திரைப்படத்தில் தான் இடம்பெற்றிருக்கு. இந்த பாட்டை கம்போஸ் பண்ணவரும் MS Viswanathan தான். இந்த பாட்டை பற்றி நான் சொல்கிறத விட இந்த பாட்டை பாடின TMSஏ ஒரு இன்டர்வியூவில் இதை பற்றி சொல்லியிருக்காரு. நீங்களே அதை கேளுங்க.
உள்ள ரெக்கார்டிங் ரூம்ல உட்கார்ந்துருக்காங்க. சிவாஜி அண்ணார் உட்கார்ந்துருக்காரு, டைரக்டர்கள் எல்லாம் ஃபுல்லா ஒரு ரெக்கார்டிங் ரூம்ல இருக்காங்க. நான் பாடுற ரூம்ல இருந்துகிட்டு, மிஸ்டர் விஸ்வநாதன் சார் 1 2 நான் சொன்னதுக்கு அப்புறம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு ரூம்லயே, இந்த ரெக்கார்டிங் ரூம்லயே மட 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 மடன்னு ஓடிக்கிட்டேன். ஓட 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 மூச்சு இறைச்சுது.
உடனே மூச்சு நடுவில் மூச்சு வந்த உடனே மைக்கு கிட்ட சார் ஸ்டார்ட் பண்ணுங்க சார் என்ன சொல்ற உடனே 1 2 கொடுத்தார். அப்படியே அந்த மூச்சு இறைக்கிறாங்க இல்லையே. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே, திணறுது மூச்சு, நண்பனே நண்பனே நண்பனே.
இந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஒரு பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. இந்த ஒரு 10 பாடல்கள் தான் TM Soundararajan அவர்கள் பாடிய டாப் 10 பாடல்கள் வந்து இருக்குது. இதை நான் சொல்லலை, இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த நியூஸ் சேனலில் ஒன்றா இருக்கக்கூடிய BBC news தமிழில் தான் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஒரு 10 பாட்டை நீங்கள் வந்து சொல்லுவீங்க அப்படின்னா அது எந்த 10 பாட்டு அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஒரு ஒருத்தருமே ஒரு ஒரு 10 பாட்டை சொல்லுவீங்க. ஸோ நீங்கள் ஒரு 10-20 பேர் கமெண்ட் பண்ணும்போது ஒரு ஒருத்தருடைய பார்வையும் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் படித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய இந்த தரவரிசை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ONLY SIVAJI GANESAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.